வணக்கம் நண்பர்களே, இது ஒரு உண்மை கதை. 15 வருடங்களாக தன் அன்பான தாயையும் ஆசையான தம்பி தங்கைகளையும் பிரிந்து வாடும் ஒரு அன்பான தங்கையின் உண்மை கதை. இந்த கதையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள வாருங்கள், கதைக்குள் போவோம். பெற்றோர்கள் செய்யும் தவறால் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எத்தனை துயரங்களை அனுபவிக்கிறார்கள் தெரியுமா? பிள்ளைகளை உங்கள் ஆசைகளுக்கு பெற்றுவிட்டு அவர்களை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தெரியாமல் அவர்களையும் கஷ்டப்படுத்தி தாங்களும் வேதனையில் வாடும் ஒரு குடும்பத்தின் உண்மை கதை இது. நான் ஒரு வழக்கு சம்பந்தமாக வக்கீலை சந்திக்க போனேன். எங்கள் குடும்ப வக்கீல், அவரிடம் உதவியாளராக பணியாற்றும் ஒரு பெண் வக்கீல் என்னிடம் சொன்ன உண்மை கதை. என் வக்கீல் வரும் வரை இந்த கதையை சொன்னார். சமீபத்தில் தான் அம்மாவையும் தம்பி தங்கைகளையும் சந்தித்தாராம். நினைக்கும் போது எனக்கு மனம் கஷ்டமாக இருந்தது. அப்படியென்றால் 15 வருடமாக எப்படி வேதனைப்பட்டு இருப்பார்கள். அவர்களின் இந்த கதையை நீங்களும் கேளுங்கள். இவர்களின் இந்த பிரிவுக்கு என்ன காரணம் என்று அந்த மூத்த சகோதரி சொல்வதை அவர் வாயாலேயே கேளுங்கள். நான் காயத்ரி, இப்பொழுது ஒரு வக்கீலாக இருக்கிறேன். என் தங்கை கௌசல்யா, என் தம்பி கண்ணன். நாங்கள் எனக்கு 10 வயது இருக்கும் வரை ஒன்றாக சந்தோஷமாக இருந்தோம். என் தம்பி தங்கைகள், தம்பிக்கு அப்பொழுது 7 வயது, தங்கைக்கு 4 வயது. எங்கள் குடும்பம் அந்த ஊரில் நன்றாக இருந்தோம். என் அப்பா பலசரக்கு கடை வைத்திருக்கிறார் அங்குள்ள டவுனில். என் அம்மா அழகான தேவதை மாதிரி இருப்பாங்க. ஆசிரியராக இருந்தார்கள். நன்றாக படித்தவர், பல்கலைக்கழகம் வரை போயிருக்கிறார். என் தந்தை ஓரளவு படித்திருக்கிறார். உறவுக்காரர் என்பதால் என் தாத்தாவும் பாட்டியும் வற்புறுத்தலின் பேரில் திருமணம் செய்து வைத்தார்கள். என் தாத்தா அவருடைய சொந்த கடையை என் அப்பாவுக்கு கொடுத்து வியாபாரம் செய்து மாதா மாதம் ஒரு தொகையை வாங்கி கொள்வார். என் தந்தைக்கு குடிப்பழக்கம் அதிகம், நண்பர்களும் அதிகம். அவர் சம்பாதிக்கும் அத்தனை பணமும் குடிப்பதற்கும் நண்பர்களின் கொண்டாட்டத்திலும் முடிந்துவிடும். எங்களை பற்றி எந்த கவலையும் அவருக்கு இல்லை. 3 பிள்ளைகள் பிறக்கும் வரை அவ்வளவாக சண்டை பிடிக்க மாட்டார். நாங்கள் வளர வளர என் அம்மாவை ஏசுவதும் அடிப்பதுமாக அவ்வப்போது தொடங்கிய சண்டை தினமும் அடி உதை. ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே சின்ன குழந்தையைப் போல் என்னையும் என் தம்பியையும் பாடசாலைக்கு அழைத்துச் செல்வார். எங்கள் அம்மா கற்றுக் கொடுக்கும் அதே பாடசாலையில் தான் நாங்களும் படிக்கிறோம். பாடசாலை டவுனிலிருந்து சற்று தள்ளி அரை மணித்தியாலம் பிடிக்கும். நடந்துதான் போவோம். என் சிறிய தங்கையை அங்குள்ள ஒரு பாட்டியின் வீட்டில் விட்டுவிட்டுத்தான் போவோம்.
என் தாத்தா பாட்டி வேறொரு வீட்டில் இருக்கிறார்கள். எங்களுடைய வீடு பெரிய வீடு. அதில் ஒரு பகுதியை வாடகைக்கு கொடுத்திருந்தோம். அதில் ரவி என்ற அங்கிள் குடியிருந்தார். அவர் ஏதோ ஒரு வேலை செய்தார். அவர்களின் ஊர் வேறெங்கோ தூரத்தில் இருக்கு. அவர் ஒரு வருடம்தான் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களோடு அன்பாக பழகுவார். எங்களுக்கு அவர் வேலை முடிந்து வரும்போது ஏதாவது வாங்கி வருவார். அதனால் எங்களுக்கு அவரை பிடிக்கும். அன்பான பண்பான அங்கிள். என் அம்மாவும் அவரோடு சாதாரணமாகத்தான் பழகுவாங்க. இருவருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயது. அவர் டீச்சர் என்பார், என் அம்மா அண்ணா அண்ணா என்பார். இவ்வளவு தான் எனக்கு அந்த வயதில் தெரியும். என் அம்மாவையும் அந்த அங்கிளையும் பற்றி கதைக்க தொடங்கிவிட்டார்கள் அந்த ஊர்க்காரர்கள். இரண்டு பேரும் நெருங்கி பழகுகிறார்கள் என்று என் அப்பாவிடம் யாரோ சொல்லிவிட்டார்கள். அன்றிலிருந்து மேலும் குடித்துவிட்டு வந்து சண்டை பிடிப்பார். காலையில் போகும் என் அப்பா இரவுதான் வீட்டுக்கு வருவார். பகலில் வந்து சாப்பிட்டு விட்டு போவார். என் அம்மா காலையிலே சமையல் செய்து வைத்து விட்டுத்தான் போவார். எங்களுடைய கடை சற்று தள்ளித்தான் இருக்கு. 10 நிமிடத்தில் வீட்டுக்கு வந்து விடலாம். இரவில் கடையை மூடிவிட்டு மது பாட்டிலோடு 10 மணிக்குத்தான் அப்பா வீட்டுக்குள் வருவார். இரவு 12 மணி வரை என் அம்மாவையும் திட்டுவதும் அடிப்பதும் இதே வேலை எங்களுக்கும் பழகிவிட்டது. என் அம்மா அந்த வயதில் அழகாக இருப்பார்கள். அந்த முகம்தான் என் கண்ணில் இன்னும் இருக்கு. அழுதார்கள் என்றால் இன்னும் கன்னம் சிவந்து போகும். அமைதியான சுபாவம். என் அப்பாவுக்கு பணத்திமிர். அது மட்டுமல்ல, கூடாத நண்பர்கள் எரியும் வீட்டில் எண்ணெய் ஊற்றுவது போல் கண்டதையும் காணாததையும் சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த அங்கிளோடு சேர்த்து பேசுவதால் அக்கம் பக்கத்தினரும் என் அம்மாவை கேவலமாக பேசுவார்கள். ஒரு நாள் என் அம்மாவுக்கு கடுமையான அடி. வீட்டை விட்டு விரட்டி விட்டார் என் தந்தை. என் தம்பியையும் என் தங்கையையும் என் அம்மா அருகிலுள்ள நீர்வீழ்ச்சியில் வீசிவிட்டு அவர்களும் தற்கொலை செய்து கொள்ள போனார்கள். ஆனால் அந்த அங்கிள் காப்பாற்றி கூட்டி வந்தார். எங்க ரெண்டு பேருக்கும் எந்த தப்பான உறவும் இல்லை என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தார். குடிக்கார என் தந்தைக்கு காதில் விழவில்லை. நெருப்பு இல்லாமல் புகையாது. நீ எனக்கு இனி வேண்டாம், நீயே கூட்டி போ, என் கண்ணில் பட்டால் இருவரையும் கொலை செய்து விடுவேன் என்று கத்தியோடு கத்தினார். இருவரையும் சேர்த்து வெளியில் தள்ளிவிட்டார். என் அம்மா கெஞ்சினார். அக்கம் பக்கத்தினரிடம் சொன்னார்கள். கையெடுத்து கும்பிட்டு அழுதார்கள். யாரும் கேட்கவில்லை. கடைசியில் என் தாத்தாவும் பாட்டியும் என் தந்தையின் பெற்றோர் என்பதால் அவர்களும் என் அம்மாவை தப்பாக பேசினார்கள்.
கடைசியில் அந்த அங்கிள், நீங்கள் வாங்க டீச்சர், நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூட்டி போனார். பிள்ளைகளையும் கூட்டித்தான் போவேன் என்று என் அப்பாவோடு சண்டை பிடித்தார். என்னை மட்டும் வைத்துக்கொண்டு என் அப்பா தம்பி தங்கைகளை வைத்துக்கொண்டு பிச்சை எடு என்று விரட்டிவிட்டார் என் அம்மாவை. நான் அழுது அடம் பிடித்தேன் அம்மாவோடு தான் போவேன் என்று. ஆனால் அப்பாவும் பாட்டியும் தாத்தாவும் என்னை விடவில்லை. ஆனால் கடைசியில் போராட்டத்துக்கு பின் என் அம்மா என்னை மட்டும் விட்டுவிட்டு தம்பி தங்கையோடு போய்விட்டாங்க. அந்த நாள் இன்னும் என் மனதில் ஈட்டியாக குத்துகிறது. நான் பல நாள் சாப்பிடவில்லை. அம்மாவின் ஏக்கம், தம்பி தங்கைகளின் பிரிவு என்னை வாட்டியது. எனக்கு என் தம்பி தங்கைகளை அதிகம் பிடிக்கும். அதைவிட என் அம்மா என்றால் எனக்கு உயிர். காலம் போக போக என்றாவது ஒரு நாள் அம்மா என்னை கூட்டி போக வருவார் என்ற நம்பிக்கையில் படித்தேன். வைராக்கியத்தோடு படித்தேன். என் அம்மா டீச்சர், நான் ஒரு வக்கீலாக வேண்டும். என்னை போல் எத்தனை பிள்ளைகள் பெற்றோர்கள் செய்த தவறால் விவாகரத்து என்ற பெயரில் பிரிந்து பிள்ளைகளை தவிக்க விட்டு தடுமாறுகிறார்கள். இதனால் தான் பல பிள்ளைகள் தடம் மாறுகிறார்கள். அவர்களை நல்வழிப்படுத்த வக்கீலுக்குத்தான் படிக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு படித்தேன். விவாகரத்து என்ற பெயரில் கோர்ட்டுக்கு வரும் பெற்றோருக்கு நல்ல விதமாக எடுத்துரைக்க வேண்டும். இதுதான் என் லட்சியம். அன்பான பெற்றோர்களே, உங்கள் சண்டை சச்சரவுகள் கோபத்தாபங்களுக்காக பிள்ளைகளின் எதிர்காலத்தை வீணடிக்காதீர்கள். பிள்ளைகளுக்காக விட்டு கொடுங்கள். ஆனால் என் அம்மா அப்படியே என்னை விட்டுவிடவில்லை. ஒவ்வொரு மாதமும் என்னை பார்க்க வருவார். எனக்கு வேண்டியதை செய்வார். எனக்கு தெரியாமலேயே. என் வகுப்பு ஆசிரியரும் என் அம்மாவும் நெருங்கிய தோழிகள். அதனால் தான் என்னை பற்றி கவலைப்படாமல் போனார்களாம். என்னை தன் பிள்ளையைப் போல் பார்த்து கொள்வார். டீச்சர், உனக்கு என்ன தேவையோ என்னிடம் கேள், நான் வாங்கி தருவேன் என்பார். டீச்சர் எனக்கு பல வழிகளில் உதவி இருக்கிறார். நான் படித்து வக்கீலானது கூட அந்த டீச்சர் முயற்சியால் தான். அவருடைய குழந்தை போல் என்னையும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டார். அதற்கு பின்னாடி நிழல் போல் என் அம்மா இருப்பது எனக்கு அப்போது தெரியாது. இப்பொழுதுதான் தெரியும். என் அம்மாவை அவருடைய சொந்த ஊருக்கு கூட்டி போன அந்த அங்கிள் என் அம்மாவை நல்லபடியாக பார்த்து கொண்டாராம். அவர்களுடைய குடும்பமும் என் அம்மாவை ஏற்றுக்கொண்டார்களாம். அவர்கள் கொஞ்ச நாள் போன பிறகு சேர்ந்து வாழ்ந்தார்களாம்.
என் தம்பி தங்கையை தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டாராம். நமக்கு வேறு எந்த பிள்ளைகளும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாராம். அங்கு டியூஷன் சொல்லிக் கொடுத்தே என் அம்மா நன்றாக சம்பாதித்தார்களாம். உயர் வகுப்பு பிள்ளைகளுக்கு வீட்டிலிருந்தே பரீட்சைக்கு தயார்படுத்தி அதிக மதிப்பெண்கள் வாங்க வைத்தாராம். என் அம்மா அங்கு பிரபலமாகி விட்டார்கள். இந்த டீச்சர்கிட்ட டியூஷன் அனுப்பினா என் பிள்ளைகள் பல்கலைக்கழகம் போகும் என்ற நம்பிக்கை பல பெற்றோருக்கு இருந்ததாம். என் அம்மா போன பிறகு அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணி கொண்டார். நான் தாத்தா பாட்டியிடம் வளர்ந்தேன். பிறகு வகுப்பு டீச்சரின் மகளும் என் வகுப்பு தோழி என்பதால் எனக்கு எந்த குறையும் இல்லை. என் தம்பி தங்கைகள் பிரிந்த அந்த நாள் என் மனதில் இன்னும் நிழலாடுகிறது. நான் வக்கீலாகிவிட்டேன். இந்த நாளைத்தான் எதிர்பார்த்தேன். சரியாக என் அன்னை கடவுளுக்கு இணையான என் தாய் ஒன்று சேர்த்து விட்டார். இப்போதுதான் ஒன்று சேர்ந்து உள்ளோம். 15 வருடங்களுக்கு பின் இனி வேண்டாம் அந்த பிரிவு துயர். இப்போது என் அப்பாவுக்கும் உறவுக்காரர்களுக்கும் பயம் இல்லை. என்னை அம்மாவை பார்க்க வேண்டாம் என்று சொல்ல முடியாது. எனக்கு பயம் இல்லை. நான் அம்மா தங்கையை தம்பியை விட்டு இனி பிரிய மாட்டேன். என் அப்பாவின் ஆட்டம் அடங்கிவிட்டது. அவர் செய்த தவறை உணர்ந்து கொண்டவர் போலத்தான் தெரிகிறார். ஊராரின் பேச்சை கேட்டு என் அம்மாவை தண்டித்தது தவறு என்று உணர்கிறார். என் அம்மாவிடம் கேட்டேன், ஏன் அம்மா என்னை நீ பார்க்க வரவில்லை என்று. அப்போதுதான் என் அம்மா சொன்னார்கள், நான் ஒவ்வொரு மாதமும் உன்னை பார்க்க டீச்சர் வீட்டுக்கு வருவேன். உன்னை சந்தித்தால் உன் கல்வியில் கவனம் செலுத்த மாட்டாய். அத்தோடு அது நல்ல பாடசாலை. அந்த பாடசாலையை விட்டு உன்னை வேறு பாடசாலையில் சேர்க்க விரும்பவில்லை. என்னை பார்த்தால் அடம்பிடிப்பாய். பிறகு உங்கள் அப்பா போலீஸ் வழக்கு என்று போய் உன் பாடசாலை வாழ்க்கை கெட்டுவிடும். எனக்கு உன் எதிர்காலம் முக்கியம். அதுதான் என் அம்மா சொல்லும்போது, இப்படியான அம்மா கொடுத்து வைக்க வேண்டும். மாதா மாதம் என் அம்மா டீச்சரிடம் பணம் கொடுப்பார்களாம், நான் கேட்பதை வாங்கி கொடுக்க சொல்லி. பாடசாலை பக்கம் என்பதால் பாடசாலைக்கு வராமல் பரிமளா டீச்சர் வீட்டுக்கு வருவாராம். என் அப்பா கண்ணில் படாமல் என்னை பார்த்து என்னை ரசித்து கண்ணீர் விடுவாராம். 15 வருடங்களாக என் அப்பா அப்போதே எங்களை பார்க்க மாட்டார். இப்போது சித்தி வந்த பிறகு மட்டும் எப்படி பார்ப்பார்? நான் எதுவும் அவரிடம் கேட்க மாட்டேன். என் தம்பி தங்கைகள் என்னை பார்க்க ஆசைப்படுவார்கள். அதற்கு என் அம்மா, நல்லா படியுங்க, காலம் வரும், எல்லோரும் ஒன்று சேர்வோம் என்றாராம்.
அந்த நாள் வந்து விட்டது. என் தாத்தா பாட்டியும் உணர்ந்து கொண்டார்கள். வயதான காலத்தில் என் அம்மாவை பார்த்து மன்னிப்பு கேட்கவும் வேண்டும் என்றார்களாம். எல்லாவற்றுக்கும் காலம் பதில் சொல்லும். என் தம்பி தங்கைகளை ஒரு நாளைக்கு என் அப்பாவிடம் அழைத்து போக வேண்டும். அவர்களுக்கும் அப்பாவை பார்க்க விருப்பமாம். ரவி அங்கிள் மிகவும் அப்பாவி. அவரை தெய்வம் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி தங்கைகளை தன் பிள்ளைகளைப் போல் வளர்த்து நல்ல காவலனாக இருந்திருக்கிறார். அவர் இல்லாவிட்டால் என் அம்மா தம்பி தங்கைகளோடு இறந்திருப்பாராம். சொல்லும் போதே எனக்கு அழுகை வருகிறது. எப்படியோ 15 வருடங்களுக்கு பின் என் குடும்பம் கிடைத்தது அளவில்லா சந்தோஷம். முதலில் குடும்பம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். முதலில் நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள் அமைய வேண்டுமென்றால் அனைவரும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். நல்ல கணவனாக இருக்க வேண்டுமென்றால் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாதீர்கள். குடித்தான் நல்ல மனிதர்களையும் கீழ்நிலைக்கு கொண்டு போகிறது. குடும்பம் முக்கியம், மனைவி பிள்ளைகள் தான் முக்கியம் என்று வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மனைவி நல்ல மனைவியாக இருக்க தன் கணவன், தன் பிள்ளைகள் ஒழுக்கம், கட்டுப்பாடு, கண்ணியம், கௌரவம் இது முக்கியம். அந்நிய ஆடவர்களோடு சிரித்து சிரித்து பழகுவதை குறையுங்கள். யாருக்கும் சந்தேகம் வருவது போல் நடக்காதீர்கள். கணவன் மனைவி கட்டுப்பாடு, பண்பாடு, கலாச்சாரத்தோடு வாழ்ந்தால் பிள்ளைகளும் அப்படியே வாழ்வார்கள். இல்லாவிட்டால் எல்லாமே கைமீறி போய்விடும். யாரும் யாரையும் பிரிந்து துன்பப்பட தேவையில்லை. இது உண்மையில் நடந்த கதை.